Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதுங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன். எதை பற்றி பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் வரலட்சுமி விரதமானது வர இருக்கு. வரலட்சுமி விரதத்துடைய முக்கியத்துவம், வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன், வரலட்சுமி விரதம் எப்படி எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வரலட்சுமி விரதம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு விரதம் இருக்கிறத பற்றி தெரியலனா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் விரதம் இருக்கிறது எப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். ஸோ ஃபஸ்ட்டு வரலட்சுமி விரதத்துடைய சிறப்பை வந்து சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் ஆடி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் நிறைய சிறப்பான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பான நாள் ஆடி பௌர்ணமிக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கிறது. இந்த டைம் ஆடி பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வரலட்சுமி நோன்பு வந்துருச்சு. அதனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அற்புதமான டைமாக அமைந்திருக்கு. வரலட்சுமி நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எப்போ வருது அப்படிங்கிற தேதியை வந்து சொல்லிடுறேன். அதுக்கு முதல்ல தயாராகுங்க. ஆகஸ்டுடைய எட்டாம் தேதி, வரக்கூடிய ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருது. இந்த டைம் வரக்கூடிய இந்த ஒரு தேதியில் நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஆடியுடைய நான்காவது வெள்ளி, அப்புறம் ஆடியுடைய பௌர்ணமி, அதுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு, அப்புறம் பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம். ஸோ இந்த ஒரு நாளில் இவ்வளவு வந்து வர இருக்கு. ஸோ இந்த நாளில் வரலட்சுமி தாயை எளிமையான முறையில் வழிபாடு செய்கிறது எப்படி, என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய வீடுகள்லையும் இந்த வழிபாடு செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடித்த உடனே அதை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வரலட்சுமி நோன்புடைய சிறப்பு, விரதம் இருக்கக்கூடிய முறை எல்லாத்தையுமே வந்து எளிமையாக பார்க்கலாம் வாங்க.
ஸோ வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அற்புதமான விரதம் என்பது சொல்லப்படுது. வரலட்சுமி விரதம் என்பது லக்ஷ்மி தேவி இருக்காங்கல்ல, அந்த தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மங்களகரமான விரதமாகும். ஆக்சுவலி இந்த நாளில் விரதம் மற்றும் பூஜை செய்யறதுனால வரங்கள் நமக்கு அந்த வரலட்சுமி தாயார் வழங்குவாங்க. ஏன்னா வரலட்சுமி வடிவத்தில் வர, அதாவது வரத்தில் வரமும் லக்ஷ்மியில் செல்வம் மற்றும் செழிப்பின் தெய்வம் நமக்கு கிடைக்கும். அதுதான் வரலட்சுமி விரதத்துடைய மகிமை. திருமணமான பெண்கள் முக்கியமாக இந்த நாளில் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் நீங்கள் கடைபிடிக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் செழிப்பு மற்றும் செல்வமானது அதிகரிக்கும். கணவர்கள் மற்றும் குழந்தைகள் இருக்காங்கள்ல, அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த பங்கமும் வராது. நீண்ட ஆயுள் கிடைத்து நீண்ட ஆயுளோடு சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வாங்க. வீட்டில் சுபமும் அமைதியும் உங்களுக்கு நிலைத்து இருக்கும். இந்த ஒரு விரதம் கடைபிடிக்கிறதுனால இவ்வளவு சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஆடியுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. ஆக்சுவலி இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறது ஏன் அந்த அளவுக்கு முக்கியங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறதுனால அஷ்டலட்சுமியுடைய ஆசீர்வாதங்களையும் பெற முடியும். அதாவது லக்ஷ்மியுடைய எட்டு தெய்வீக வடிவங்கள் நமக்கு கிடைக்கும். எட்டு தெய்வீக வடிவங்கள் பெறுவது தான் இந்த வரலட்சுமி விரதத்துடைய மெயின் சிறப்பு. அதாவது செல்வம், உணவு மற்றும் விவசாயம், வீரம், வெற்றி, உடல்நலம், சந்ததியினர், சக்தி, அறிவு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு சேர பெற முடியும். ஆக்சுவலி இந்த விரதம் கடைபிடிக்கிறதுனால இந்த எட்டு செல்வங்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் மிகுதியான அமைதியையும் மங்களத்தையும் கொண்டு வரும். அதுதான் இந்த விரதத்துடைய மெயின் பலனே. இந்த விரதத்துடைய பலன் இன்னொரு பக்கம் அஸ்வமேத யோகம் செய்வதற்கு சமமாக கருதப்படுது. அஸ்வமேத யோகம் சாதாரண யோகம் கிடையாது. இதை செய்து கிடைக்கக்கூடிய புண்ணியம் அளவு கடந்தது. இந்த புண்ணியத்தை இந்த விரதம் நமக்கு பெற்றுத்தரும். இப்பேற்பட்ட விரதத்தை தான் நீங்கள் இந்த டைம் கடைபிடிக்க போகிறீங்க. எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத படிப்படியாக தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலைக்குள்ளேயே இந்த விஷயங்கள்லாம் வந்து வீட்டில் செய்திடணும். அதாவது வீட்டை நன்றாக சுத்தம் செய்து துடைத்துடணும். அப்புறம் வீட்டுக்குள்ளே எங்கே பூஜை செய்கிறீங்களோ அந்த பூஜை இடத்த நல்லா சுத்தம் பண்ணி ரங்கோலி மற்றும் பூக்களால் அந்த இடத்த அலங்கரிக்கணும்.
அப்புறமேட்டுந்தான் கலசத்தை ரெடி பண்ணணும். ஒரு வெள்ளி அல்லது பித்தளை பானையை எடுத்துக்கோங்க, அதாவது கொடை எடுத்துக்கோங்க. அதில் அரிசி இல்லைன்னா தண்ணீரை நிரப்புங்க. அதுக்குள்ளே வெத்தலை, நாணயம், மஞ்சள் இதெல்லாம் வந்து வைங்க. மேலே முழுசாக ஒரு தேங்காயை வைங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய்க்கு வந்து சேலை அல்லது லக்ஷ்மி முகமூடியால் அலங்கரிங்க. அலங்கரித்து வியாழக்கிழமை நல்ல நேரம் பார்த்து மாலையில் வீட்டுக்கு வந்து அரைச்சிருங்க. அழைச்சி வீட்டுக்குள்ளே எங்கே பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்த சுத்தம் பண்ணி ரங்கோலி பூக்களால் அலங்காரம் பண்ணிங்கள்ல, அந்த இடத்துல வந்து அன்னையை வந்து அமர செய்திடுங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் மெயின் வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேருந்தே சடங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். காலையில் அன்னைக்கு நேரமாக எழுந்துருங்க. வீட்டில் தாய் இருக்கும் போது நாம் நேரமாக எழுந்துடுறது தான் நல்லது. அதிகாலையில் எழுந்து புனித நீராடி உங்களுக்கு பாரம்பரியமான உடை இருக்குள்ள அதை அணிந்துருங்க. அப்புறம் காலையிலே சங்கல்பம், அதாவது ஆன்மீக சபதம் செய்யுங்க. அப்புறம் கலச அலங்காரம் வந்து ரெண்டாவது பண்ணுங்க. கலசத்தில் அன்னையுடைய முகத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து அலங்கரிங்க. அப்புறம் புதிய பூக்கள், நகைகள், மாயலை இதெல்லாம் வைத்து அலங்கரிங்க. இதெல்லாம் வைத்து அலங்கரித்ததுக்கு பின்னாடி காலையில் நெய்வேத்தியமாக இனிப்பு பொங்கலை ரெடி பண்ணுங்க. அப்புறம் தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பழங்கள் இதோடு இனிப்பு பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து அன்னையை வணங்குங்க. அன்னையை வந்து லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை வந்து அன்னையை ஜெபித்து வணங்குங்க. நூற்றி எட்டு முறை மந்திரம் சொன்னதுக்கு பின்னாடி கற்பூரம் விளக்குகளோடு ஆரத்தி வந்து அன்னைக்கு காமிங்க. காமிச்சதுக்கு பின்னாடி அன்னையுடைய மடியில் வைத்த புனித நூலை வந்து எடுத்து உங்கள் கைகளில் கட்டிக்கொள்ளுங்க. இதுதாங்க நீங்கள் செய்ய வேண்டிய முறையான வழிபாடு. இதை செய்ததுக்கு பின்னாடி அன்னையை மாலை நேரத்துலேயும் வழிபாடு செய்யணும். மாலை நேரத்தில் சுமங்கலியில், அதாவது திருமண பெண்களை வீட்டுக்கு வரவழைத்து அந்த திருமணமான பெண்களுக்கு பிரசாதம் வழங்கி அதில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஆசையை பெறுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க வரலட்சுமி விரதத்தை நோன்பு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த ரூபத்தில் வந்து வரலட்சுமி வீட்டுக்கு வந்து கலச ரூபத்தில் நமக்கு எல்லா பலன்களையுமே வாரி வழங்குவாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இந்த நாளில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி பூஜைலாம் செய்தீங்கன்னா வீட்டுக்கு செழிப்பு, செல்வம் மற்றும் மிகுதியை கொண்டு வரும். குடும்பத்தில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் உறுதி செய்யும். நிதி தடைகள், கர்ம கடன்கள் நீங்கும். குடும்ப பிணைப்புகள் வலுப்படுத்தி அமைதியும் நல்லிணக்கம் ஊக்குவிக்கும். ஸோ இன்னும் உங்களுக்கு முறையாக எப்படி விரதம் இருக்கணுங்கிறது உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் கேளுங்க. இன்னும் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறையை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் இப்போ பார்த்தது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து இதை செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய தாள்களோடு புதிய ஆன்மீக தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.